ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடையும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம என்ன வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்குது. அப்புறம் வந்து இப்போல்லாம் வீடியோவில் வந்து டிப்ஸு கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க, எந்த சைஸ் பேக்கில் என்ன செடி வைக்கலான்ட்டு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து இப்போ வந்து என்ன வந்து நம்ம பயிர் பண்ணலாம், அதெல்லாம் எந்த சைஸ் பேக்கில் வந்து நம்ம வைக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸும் வந்து கொடுக்குறேன். முதல்ல நம்ம அறுவடையை வந்து பார்த்துருவோம். இன்னைக்கு வந்து ஜவ்வாரி மிளகாய் வந்து அறுவடைக்கு வந்துருச்சுங்க. பழம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை முதல்ல வந்து அறுவடை பண்ணிக்குவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜவ்வாரி மிளகாயை வந்து அறுவடை பண்ணிக்குவோம். இது ஏற்கனவே ஷார்ட்லலாம் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு கூட விதை ரெடியான உடனே சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. இப்போ எல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் இருக்குங்க. இதோட நீளம் வந்து ஒரு ஜான் இருக்கும். இங்கே பாருங்க, பழுத்துடுச்சு. இதில் இந்த பழத்தெல்லாம் பறித்து இதுலேருந்து விதை எடுத்து காய வச்சு பேக்கெட் போட்டதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் வந்து போடுறேங்க, விதை ரெடி ஆயிடுச்சுன்ட்டு சொல்லி. அப்புறமா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இங்கே பாருங்க, நல்லா நீள நீளமாக இருக்குது பாருங்க. அது நம்ம வச்சிருக்க பேக்கோட சைஸை பொறுத்து அந்த மிளகாயும் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக வருங்க. நான் வந்து சின்ன பேக்கில் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் அந்த பேக்கோட சைஸ் அகலமாக இருந்ததுன்னா அந்த வேர் வந்து நல்லா ஃப்ரீயாக போயிட்டு காய் இன்னும் கூட லென்த்தாக வரும். நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பேக்கில் வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க, எல்லாம் பறிச்சிட்டேன். தட்டில் வைக்க கூட முடியல, பறிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பிளாக் பியூட்டி நிறைய இருக்குதுங்க இன்னைக்கு, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு பிளாக் பியூட்டி இப்போ நிறைய அறுவடை பண்ணுறோம்.
அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்லா சதை பிடிப்பா நல்லா இருக்குங்க இந்த கத்திரிக்காய். ஒன்று ஒன்று விட்டுருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் விதைக்கி விட்டுருக்கேன். அப்படியே பின்னாடி போகலாம். இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்கு. இது நான் ஒன்று வச்சேன், வந்தது வந்து வேற மாதிரி இருக்குது. இது என்ன ரகம்னு தெரியல. அப்படியே அந்த சைடு போனோம்னா கொஞ்சம் கத்திரிக்காய் செடிகள் இருக்கு, அந்த காயெல்லாம் பறிச்சுக்குவோம். பா, இலவம்பாடி முள்ளு கத்திரிங்க, கை வைக்கும் போதே முள்ளு குத்துது. இது ரொம்ப பழைய செடிங்க, காயும் கொஞ்சம் சிறுத்துக்குச்சு. ஆனா முள்ளுக்கு மட்டும் பஞ்சமே இல்லை. இங்க வாங்க, இங்க ஒரு கத்திரிக்காய் செடி, இதுல ஒரு காய். இங்க பாருங்க, இங்க ஒரு செடி. நாலு காய்ங்க இந்த செடியில. அப்படியே உள்ள போலாம் வாங்க. இங்க ஒரு செடி இருக்கு பாருங்க. கத்திரிக்காயெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. இங்க பாருங்க, ஒரு பிளேட்டு ஃபுல்லா இன்னைக்கு கத்திரிக்காய் பறிச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா பழம் வெள்ளரி வந்து போட்டு விட்டுருக்கேங்க. வாங்க அதையும் பறிச்சுக்கலாம். ரெண்டு கொடி போட்டு விட்டுருந்தேன் பழம் வெள்ளரி. ஒரு கொடியில காய் காய்ச்சிருக்குது, ஒரு கொடியில காய் வரலை. இதை பறிச்சுக்குவோம். இந்த இது கூட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கு, இருந்தாலும் பறிச்சிடுவோம். வேற ஒரு காய் இனிமே வர்ற காயை தான் பழத்துக்கு விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா விதை வேணும் நமக்கு. இந்த காய் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, அதனால விதைக்காக அடுத்த காயை விட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த பாருங்க, இது கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது இது நல்லா வந்ததுன்னா இதை விட்டுடணும், இல்லைன்னா வேற ஏதாவது பிஞ்சு போட்டுச்சுன்னா அது நல்லா இருந்துச்சுன்னா அதை விட்டுடலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு அடுத்த அறுவடையை பார்ப்போம் வாங்க. அடுத்து வெண்டைக்காய் இருக்கு.
பச்சை வெண்டை ஒரு ஆறு செடி இருக்கு இல்லைங்களா, நேத்திக்கு தான் சிவப்பு வெண்டை ஒரு ஆறு பேக்கில் போட்டு விட்டுருக்கேன், அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்னொரு செடி வந்து அந்த புறம் இருக்குது, அது தனியாக இருக்குது, அப்புறமா போய் அதை பறிச்சுக்கலாம். அடுத்து தக்காளி கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்குவோங்க. கை பிடிக்கல, இதுங்க வச்சுடுவோம். இன்னொரு செடியில் அங்கே இருக்கு, அதையும் பறிச்சுட்டு வந்துடுவோம். அடுத்து வந்து எல்லோ பியர் tomato. ஆரம்பத்தில் சொதப்பிருச்சு அப்படின்ட்டு நினச்சேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் நமக்கு கை கொடுத்துருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லோ பியர் tomato மட்டும் பரவாயில்ல. செரி tomato மறுபடியும் ஆடிப்பட்டத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். தைப்பட்டத்துக்கு நம்ம நவம்பரில் தானே போடுவோம், இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஜூன்லேயே போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன் செரி tomato மட்டும். அவ்வளவுதான், ஒரு கைப்பிடி பறிச்சாச்சு. மறுபடியும் வந்து அப்படியே தளைஞ்சி வந்து வந்து காய் வச்சுக்கிட்டே இருக்குதுங்க. பரவாயில்ல, இங்க பாருங்க காய் போட்டுக்கிட்டே இருக்குது. இந்த செடியிலையும் இருக்குது, இந்த செடியிலையும் இருக்குது, இந்த செடியிலையும் காய் வச்சிருக்கு. இந்த அங்கே ஒரு செடியில நிறைய காய் இருக்குது. இப்போ வந்து டிப்ஸ் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம என்னென்ன போடலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அடிப்படை காய்கறிகள் வந்து போடலாம். முதல்ல வந்து கீரைகள் வந்து போடலாங்க. எல்லா விதமான கீரைகளும் போடலாம். நான் பாருங்க இங்கே கீரை பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. வாரத்துல ஒரு மூணு கீரை கிடைக்கிற மாதிரி வச்சுக்குவாங்க. ஆஹ் அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, அப்புறம் சிவப்பு தண்டு கீரை, எல்லா விதமான கீரைகளும் இப்போ வந்து நீங்க போடலாம். கீரை வந்து நல்லா ஈஸியாகவே வளரும். அதுவும் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் யாரா யாராவது தோட்டம் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கீரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு மாசத்துக்குள்ள அறுவடை வந்து கொடுக்கும். உங்களுக்கும் வந்து அடுத்தடுத்து செடிகள் வளர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வமும் வரும். கீரை வளர்க்குறதுக்கு பேகு பார்த்தீங்கன்னா இந்த பேக்கே சரியா இருக்கும். இது வந்து பதினெட்டுக்கு ஆறு சைஸ் பேகு. இதுல வந்து நமக்கு ஒரு கட்டு கீரை வந்து கிடைக்கும். இந்த பேக் எடுத்துக்கலாம்.
நான் நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு கட்டு கீரை கிடைக்கணும் அப்படின்னா அது வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு கீரை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா இங்கே நான் போட்டிருக்கேன் பாருங்க, இது வளர்ந்து இன்னும் ஒரு நாலு இலை வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பேட்ச் வந்து போடுவேன். அதுக்காக மண் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ஒரு நாலு நாள் கழித்து மறுபடியும் கீரை வந்து போடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை வச்சுருக்கேன், முருங்கைக்கீரை இருக்குது, அதுக்கப்புறம் இந்த மணத்தக்காளி கீரை இருக்குது. இதெல்லாம் மாற்றி மாற்றி வந்து செஞ்சுக்குவேன். கீரை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் போடலாம். காய்கறிகளில் வந்து கத்திரி போடலாம், மிளகாய் போடலாம், வெண்டை, கொத்தவரை, செடி காராமணி, செடி அவரை, இதெல்லாம் வந்து நீங்கள் போடலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேக்லேயே வந்து வைக்கலாம். அதில் வைக்கும்போது ஒரு செடி தான் வைக்கணும், அதுக்கு மேலே வந்து வைக்கக்கூடாது. கத்திரிக்காயாக இருந்தாலும் சரி, மிளகாயாக இருந்தாலும் சரி, வெண்டை, கொத்தவரை எதுவாக இருந்தாலும் ஒரு செடி வந்து விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சம்மரில் வளர்றது வந்து முள்ளங்கி. முள்ளங்கி வந்து தாராளமாக நீங்கள் வந்து போட்டு விடலாம். முள்ளங்கி வந்து நான் வந்து இந்த பதினெட்டுக்கு ஆறு சைஸ்லேயே போட்டுடுறது. எனக்கு வந்து இதுலேயே வந்து ஈல்டு வந்து ஓரளவு நல்லா வந்துடுது. பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பேக் எடுத்துக்கோங்க. பதினெட்டுக்கு ஒன்பது இருக்குது, அதாவது டயாமீட்டர் வந்து பதினெட்டு இருக்கும், உயரம் வந்து ஒன்பது இன்ச்சஸ். அது அந்த பேக் எடுத்துக்கோங்க. ஒரு ஏழு முள்ளங்கி வந்து அதில் போட்டு விடலாம். கொடி வகைகள் அப்படின்ட்டு பார்க்கும்போது பீர்க்கங்காய், பாகற்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரி, எல்லா வெள்ளரியுமே போடலாம். குண்டு வெள்ளரி, சாம்பார் வெள்ளரி, பழம் வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி போடலாம். அப்புறம் தர்பூசணி, முள்ளாம்பழம், இது எல்லாமே இப்போ வந்து போடலாம். நல்லா வந்து அறுவடை வந்து கொடுக்கும் அதெல்லாம். நான் கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த ஆறு வந்து ஒரு ஆறு பேக்ல சிகப்பு வெண்டை வந்து போட்டு விட்டுருக்கேன் பாருங்க. இப்போ போட்டிருக்கிறதெல்லாம் வந்து எனக்கு அந்த மே கடைசிக்கு மேலே வந்து அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிரும். கத்திரி நாற்று கூட கொஞ்சம் போட்டு விட்டுருக்கேன். ஏன்னா பழைய கத்திரிக்காய் செடிகள் எல்லாம் கொஞ்சம் அப்படியே ஒன்று ஒன்றா காஞ்சி போயிடும். அங்கே பாருங்க, அங்கே ஒரு பச்சை குண்டு கத்திரி கொஞ்சம் வதங்கி போயிருக்கு பார்த்தீங்களா, காயிற ஸ்டேஜில் இருக்கு. இந்த மாதிரி சில செடிகள் வந்து போய்கிட்டே இருக்கும். அதனால இப்போ ரெண்டு வெரைட்டி கத்திரிக்காய் கூட போட்டு விட்டுருக்கேன். என்னன்னா பச்சை நீட்டு கத்திரி, வரி கத்திரி ரெண்டும் போட்டு விட்டுருக்கேன். பச்சை நீட்டு கத்திரி ஏற்கனவே இருந்தது நம்ம மாடி தோட்டத்தில், போன வாரம் தான் அதுவும் காஞ்சிட்டனால மறுபடியும் போட்டு விட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம நாற்று போட்டு நட நட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு ஜூனுக்கு மேலே வந்து அறுவடைக்கு வர ஆரம்பிச்சிடும். ஜூனுக்கு மேலே வெப்பச்சலன மழையெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நமக்கு அறுவடைக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம இந்த வெயில் காலத்துல செடியை கொஞ்சம் வளர்த்து வைக்கலாம். செடி கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். அதுக்கப்புறம் ஈல்டு வந்து ஜூனுக்கு மேலே வர ஆரம்பிச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போங்க. மேலே வந்து இந்த பேரல் மூடி மேலேயே வச்சுருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு கத்திரிக்காய் வந்து இன்றைக்கி பறிச்சிருக்கோம். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளரி, பழம் வெள்ளரி, அப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காய், ஜவ்வாரி மிளகா, அதுக்கு கீழே வந்தீங்கன்னா தக்காளி, லைபீரியா தக்காளி, yellow pure tomato, normal tomato எல்லாம் பறிச்சிருக்கோம்.
இன்னைக்கு வந்து நம்ம இந்த காய்கறிகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து வீடியோவில் நம்ம ஒரு அறுவடையும் சின்ன சின்ன டிப்ஸும் பார்த்தோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.